இன்னும் உங்களோட ஆட்சியில் இன்னும் எத்தனை அட்ராசிட்டிஸ், அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ்ல இருந்து இன்னைக்கு அஜித் குமார் அவர்கள் கேஸ் வரைக்கும் எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு உங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கு. எல்லாத்துக்கும் நீதிமன்றம் தலையிட்டு கேள்வி கேட்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்குங்க சார்? உங்க ஆட்சி எதுக்குங்க சார்? நீங்க உட்கார்ந்து இருக்கிற அந்த சிஎம் பதவி எதுக்குங்க சார்? எப்படி கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து எந்த பதிலும் வர போறதில்லை. ஏன்னா இருந்தா தானே வரும். மேக்சிமம் உங்ககிட்ட இருந்து வர பதில் சாரிமா. டிவிகே சார்பா அதுக்கு உண்டான அத்தனை போராட்டங்களும் எடுத்து நடத்தப்படும்.
தமிழ்நாட்டுக்கு இதுவரை அவர் என்ன பண்ணியிருக்காரு? நேற்று வர பசங்களை ஏமாற்றி நடித்து காசு வாங்கிட்டு நல்லா சம்பாதிச்சுட்டு இன்னைக்கு வந்தவொடனே அரசியலுக்கு வந்து நாளைக்கே முதலமைச்சர் ஆகணும்னா இன்னும் தமிழர் என்ன பைத்தியக்காரனா? தமிழர்லாம் இவர் என்ன பண்ணார்? நேற்று வர திரிஷாவோடையும் அவவோடையும் இவனோடையும் ஆடிட்டு கிடந்தார். இந்த ஒரு எலெக்ஷனில் காணாமல் போயிடுவாங்க. இந்த ஒரு ஆமாம், இந்த ஒரு யார் ஓட்டு போடுவான்றாங்க. விவரம் தெரிஞ்ச பசங்க ஓட்டு போடுமா? விவரம் தெரிஞ்ச பசங்க ஓட்டு போடுமா? சின்ன பிள்ளைங்களுக்கு ஒன்றும் தெரியாது, இன்னும் விவரம் தெரியாதுல்ல, அரசியலை பற்றியோ இதை பற்றியோ தெரியாது. அவரு சினிமாவை பார்த்துட்டு விஜய்னோடனே போடுவாங்க.
இவர் முதல்ல வெளியில வரட்டும், மக்களுக்கு 4 பேருக்கு சேவை செய்யட்டும், நல்லதை செய்யட்டும், பொது சேவை செய்யட்டும், மக்களுக்கு என்ன குறையோ அதை தீர்த்து வைக்கட்டும் முதல்ல. அதுக்கப்புறம் அவர் அரசியலை பத்தி பேசட்டும். அதை தான் நான் சொல்றேன். உடனே அவரை வந்து தேர்ந்து எடுத்துட்டு நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஏன்னு கேட்டால் அவருடைய பொசிஷன் இப்பெல்லாம் இருக்கிற பொசிஷன்லாம் பார்த்தா அரசியல் வர்ற வரையிலும் நல்லவங்களா இருக்கிறாங்க, அதுக்கப்புறம் மாறிடுறாங்க, யாரையுமே நம்ப முடியல. புரியுதா? எல்லாமே அப்படிதான். முதல்ல மக்கள் மனசுல இடம் பிடிக்க சொல்லு அவரை. மக்களை தேடி நம்ம போகணும், மக்கள் நம்மளை தேடி வர்ற அளவுக்கு வச்சுக்கூடாது. மக்களுக்கு என்ன குறையோ நம்ம தேடி போய் செய்யணும். அதுதான் உனக்கு பெனிஃபிட்டு, நல்லது. நல்ல கெட்ட பேர் இல்லாம நீ கடைசி வரையிலையும் அரசியல்ல நிம்மதியா இருக்கலாம்.
இவர் பேச்சே இல்லை. பேச்சை முதல்ல ரசித்தா தானே சார் உள்ளத்தில் ஊறும். அவர் எடுத்து சொல்கிற வார்த்தைகளை நமக்கு ஊறணும். அவர் பேசவே மாட்டுறாரு. சும்மா ஃபோட்டோ காட்டுறாங்க, அதை காட்டுறாங்க, அதான் வருதே தவிர அந்த லெவலில் வர்றது வாய்ப்பு இல்லை சார். அவர் இன்னும் மெச்சூரிட்டி ஆகலை சார். அரசியலில் மெச்சூரிட்டி ஆகலை, அவ்வளோதான். அவர் பெரிய கோட்டீஸ்வரன் தான், அவங்க ஒய்ஃபும் பெரிய கோட்டீஸ்வரன் தான், எல்லாம் பெரிய பணக்காரர்கள். இருந்தாலும் அதை வச்சுலாம் சாதிக்க முடியாது. முதல்ல பேச தெரியணும் சார். உங்களை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அளவுக்கு பேச்சு இருக்கணும். அவருக்கு அந்த அளவுக்கு பேச்சே கிடையாது. வெளியில் வர மாட்டுறாரு. அவர் இருந்த இடத்துல இருந்தால் எல்லாத்தையும் பேட்டி கொடுத்துன்னு இருக்காரு. அவரை பாதுகாக்க எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவர் பணத்தையும் அவர் இதையும் பாதுகாக்கிறதுக்காக அரசியலில் இருக்கிறார், அவ்வளோதான். வேறு ஒன்றுமே இல்லை.